அஸ்லாம் சின்ன சுடுப்பாரில் இந்த ரெசிப்பி எந்திரச்சு நோக்க இன்று நான் ஒரு மீண்டக்கறி ஆக்கியன் நல்ல டேஸ்டுது ஒரு மீண்டக்கறி எல்லாம் சாமான் எல்லாம் வறுத்துட்டாக்கியது நாங்கள் இல்லைங்க இப்போ பச்சை பச்சைக்கூடலே மீண்டக்கறி இதுக்கிப்போ எந்திரச்சு நோக்க இது நான் ஒரு சமச்ச திரே கொத்தம்பரி ஒரு கால் கால்ச்சமச்ச கடுகு ஒரு அரை அரைச்சமச்சீரிகை ஒரு அரைச்சமச்சா நல்ல மளவு பின்ன ஒரு நாலஞ்சி மெத்தை மெல் மெத்த ஒரு நாலஞ்சு மாத்திரிட்டே மெய்யாவும் எண்ணிட்டு இப்போ இதில் மெல்லத்தீ வச்சிட்டு தவத்தில் இட்டு தெல்லு ஃப்ரை ஆக்கணும் இதுப்போ இத்த ஃப்ரை ஆக்கிட்டு எடுத்து வைக்கணும் இப்போ நான் இதுக்கு ஒரு எட்டு மிளவு எடுத்துறேன் வணக்க மொளகு கரீடை மொளகு இதில் தவத்துக்கு ஒரு தெல்லு ஒரு அரைச்சம்ச்சர எண்ணெய் விற்றணும் சிறிய ஒரு அரை அரைச்சம்ச்சா எண்ணெய் மெய்ய விடும் அதில் தெல்லுதிரை ஃப்ரை ஆக்கணும் மிளகு இது நான் கொடு உருக்கடி தேங்கிடு இடீ ஒர் தேங்க்ர பாதி உருக்கடி தேங்கிடது இது கரியாக்கோ இத்திர பஸ் இடத்து மாறியால் சோமய யாரோடு ஸ்பைசி பலி கொணு அங்கே மாத்திர மலவுத்தல் வீணங்க யாரிட நங்க சோம ாரார இல்லை நங்கோடி ஹார அதுக்கேட்டு நான் இத்திரை மொளவிட்ரு இதப்பா உருக்கடி தேங்க சொன்ன பாதி தேங்க அதுக்கு மிக்சில் நான் அரக்கோகும் ஒரு அரை அரைச்சம்ச்சம் மஞ்சளப்பொடி பின்னீ பரத்து வச்சதெல்லாம் ஈ தேங்கை ரொட்டிகி இட்டிட்டு தெல்லு புலிடை தண்ணி புளியும் இட்டல நான் புளி நஞ்சிட்டு அதில் கலகிட்டு அதில் தண்ணி வித்துரும் அங்கே தெலுங்கு தண்ணி புலியிட தண்ணி வீத்திட்டு வீணா இத்திரே நாங்கள் கறிக்கப்போ எத்திரிடுறோம் மீந்தக்கறிக்கு அத்த புலிட்டு மெய்யவும் இது எப்போ நைஸாய்ட்டு அரை அரக்கணும் நாங்கள் மீண்டக்கறிகனக்காய அறுக்கலாம் அத்தமே நைஸ் ஆக்கிட்டு அறுக்கணும் இது மீன் இது பைய மீன் சொல்ட பொல்ல பொல்ல மீன் நானிப்போ மண்ணோட இடத்துல மண்ணோட நான் போய் குறி ஒரு எடைக்கட்டின் போடு பலடோ ஓடுறொட்டும் ஆ இடத்துல நான் இதுப்போ ஃபஸ்ட் இது ஈ இடத்துல ஃபஸ்ட்டு ஆக்கிடு கறி அதிப்போ கேஸில் வச்சிட்டு அதுக்கு ஒரு ஜெண்டு சமச்ச எண்ண வித்திடும் அதுக்கு ஒரு எலெட்டு பெல்லுள்ளிடோ எஸ்ஸில் எடுத்துட்டு சப்பூர கட்டாக்கிட்டு எண்ணகிடணும் அத்தல் காஞ்சம் வரும்போது ஒரு ஜெண்டு நாங்கள் நானும் ஒரு காய் மலு விட்டேன் காரபேனங்க ஒரு ஜென்மூணு காய் மலே விடோம் அதுக்கு ஒரு நீருள்ளி வெளியே ஒரு நீருள்ளி ரப்பூரை கட்டாக்கி ஆ எண்ணி இடம் இதெல்லாம் ஒட்டு நல்லா ஃப்ரை ஆக்கோணும் இப்போ இதுக்கு ஒரு இதற்கொரு ஜண்டஸ் உசப்படணும் இத்தனை நீருள்ளி காஞ்சம் வந்தாங்க மெய்யாகவும் இப்போ இதுக்கு நாங்கள் அரைச்சி வச்சோம் காயோண்டே அதிரம் இது மிக்ஸில் நான் நான் உருக்கடி தேங்கிறதெல்லாம் தாங்க மிக்ஸில் இறக்கணும் கல் கிடல இது காய வந்து இதில் ஃப்ரை ஆக்கணுன்ட்டு இல்லை இதுட்டு தண்ணி வீற்றிட்டு பயக்கே வீக்கணும் நாங்கள் மாத்திர இ மாதிரி மண்ணிலில் நாங்கள் கறி ஆக்கம்பு ஒன்று நினைப்பச்சல எந்த இதுக்கு நாங்கள் வேற இடத்துல ஆக்கும்போது எத்தனை மந்தபி கிட காய கறியெல்லாம் அது காண்டி தெளி யாரும் தெளிப்பாக்கணும் ஈ கறி இது பிசலில் ஆக்கும்போது எந்த இதில் நாங்கள் ஆக்கி வச்சிட்டு நாங்கள் உன்னுடனே அத்து கொண்டே ஈ கறி மந்தாயிட்டு சட்னி பல இக்கடு பிசலில் எப்போ மண்ணுடைய இடத்துல ஆக்கியோ கறி அதுக்கு தெல்லு தண்ணி நாங்கள் வேறு இடத்துக்கு ஆத்து எத்திர வித்துறையா அது ஆண்டி ஒரு லோட்டர் தண்ணி யாருமே வீத்திட்டு பயப்பாட்டும் இது இது இன்னும் மந்தம் இதுக்கு இன்னும் படை கொரிய தண்ணி வித்துறேன் இது பின்ன ஒன்று எந்த விசலி நாங்கள் மண்ணுடைய இடத்துல கறி ஆக்கும்பத்து மீனிடுமனாலும் இது பயக்கடல்ல பயக்க இடி நல்ல நாங்கள் வேறு இடத்துல பயப்பாட்டறேன் அங்கே நல்ல பயச்சல் பின்ன மீன் இடத்துக்கு தீரா பஷ்டு விர்த்தல் சுத்தும் துல்லிய பண்டலே பயச்சோன்ட்டு பண்டு அப்பமே நாங்கள் மீன் இடணும் கியாஸ் பந்தாக்கணும் எந்த சென்னு இது ஒரு பத்து இரிய நிமிஷம் விட்டுட்டு நாங்கள் பாய் ஓப்பனாகி நோக்கியெங்கும் தெளித்த துல்லியோண்டேக்கிடு கறிச்சுன்னா அத்திர வெச்சிட்டு இக்கடு வேறு இடத்துல எப்போ கேஸ் பந்தாக்கிடா அப்பமே அது பயக்கட் நிற்குடு மண்ணோட இடத்துல ஆனாலும் இப்போ நான் மீன் முன்னாலே நான் கியாஸ் வந்தாக்கியே இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் முட்டுந்தான பாய் ஓப்பன் ஆக்கிடும் ஐத்தவங்கும் சுக்கு துடி இங்கே பய்ச்சோன்ட்டுக்கிறது இது நாங்கள் எங்கேனமே மாற்ற தீ வச்சிட்டே மாற்ற நாங்கள் மீனெல்லாம் இட்டால் கறியில் நல்ல பேப்பாட்டி மீனல்ல எல்லாம் கறி நல்ல பயச்சு வச்சிவிட்டு எண்ணெய் மேலே விழுடும் ஒரு நம்மனை பழைய கறிப்பழை அது கைட்டு இது இங்கே தெலுத்தில் எண்ணெய் பய்ச்சோன்னு பண்டு சிலம்ப கேஸ் பந்தாக்கிட்டு பின்ன மீன் இடணும் அப்ப நல்ல இக்கடு கரிம நல்ல விடு மீன் எல்லாம் விந்திட்டு இக்கடு இதிப்பெத்திர மணி ஆரோட்டா பாடங்கட்கடு பாய் எத்திர பெச்ச இக்கடு இப்போ இதில் சர்வ் ஆக்கோகு எர்த்திப்ப நான் இடோ நல்ல ஒரு டேஸ்ட் சென்னங்க உண்டலி இது எல்லா அதுக்கிட் வஸ்தெல்லாம் பர்த்தட்ட டேஸ்டா அல்ல மண்ண எர்த்தில் ஆக்கியோத்தர டேஸ்டா நான் குள்ள ஆயிட்ட மாத்திர பாரி ஒரு நல்ல டேஸ்டு பாரி ஒரு சுவாதர கறித்து எப்போ நாங்கள் கறி ஆக்கடிங்க மலு கொத்தம்பரி நீரு எல்லாம் ஏன்னா வர்க்கண்டே அங்கனமே இட்ட மிண்ட கறி ஆக்கடல்லே எல்லார்த்தி மி ஆக்கிடு இங்கே வர் ஆக்கி நோக்கணும் நல்ல டேஸ்ட் தவடவா சும்மா நல்ல டேஸ்ட் தவடு நானில் காலிச்சோரை மேலே தலை கறிட்டு கொம்பிட்டு உண் எந்தூ நான் கப்பலு கொம்பிட்டு செம குடிச்சு கறி அத்திரம் ஒரு நல்ல சும்மா ஒரு நல்ல டேஸ்ட் ஆகிட்டு ஈ ரெசிபி நீங்கள் இஷ்ட நீங்கள் ஒரு கைது ட்ரை ஆக்கி நோக்கிறோம் ஆனால் இந்த வீடியோ நீங்கள் இஷ்ட லைக் ஆக்கூறு ஷேர் ஆக்கூரு சப்ஸ்கிரைப் ஆகும் மொட்டத்தில் இருந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் ஆகுறோம் அஸ்லாம் வரைக்கும் ஜசாக்கல்லாஹூ கைரு